விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் கலப்பின மாட்டுச் சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த கலப்பின மாட்டுச் சந்தை வார வாரம் வியாழக்கிழமை காலையில் ஒரு 4 மணிக்கு ஆரம்பித்து 11 மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எப் சினை மாடுகள், கன்று மாடுகள், அதே மாதிரி ஜெர்சி சினை மாடுகள், கன்று மாடுகள்னு அதிக அளவில் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு சினை மாடுகள், கன்று மாடுகள், கைக்கறவை மாடுகள், கிடாரி கன்றுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்பிக்கையான முறையில் நல்லபடியாக நம்ம வாங்கிக்கலாம். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இந்த மாடு பார்த்திங்கன்னா நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குது. ஜெர்சி தாங்க, நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குது. மாடு வந்து கொஞ்சம் கிராஸ் தான், ஆனால் வந்து தலையீத்து மாடு தாங்க. பல்லு 2 பல்லு. விலை வந்து 75 ரூபா சொல்கிறாரு. விலை வந்து முன்ன பின்ன அனுசரித்து தரேங்கிறாரு. கறவை வந்துட்டு ஒரு 15 லிட்டருக்குள்ளே தாங்க பார்க்க முடியும். அந்த அளவுக்கு மாடு தான் வந்து. மாடு வந்து நல்ல தரமான மாடு. ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்துன்னு போகிறப்ப பார்த்திங்கன்னா நல்ல கறவை வரும், கறவை எதிர்பார்க்கலாம். ஆனால் இப்போ வந்து மாடு வந்து ஒரு 12 to 15 litre வரைக்கும் கறவை எதிர்பார்க்கலாங்க. அந்த அளவுக்கு தான் மடி செட் எல்லாமே இருக்குது. ஆனால் மடி வைக்கும்னு சொல்கிறாரு. மடி இன்னும் கொஞ்சம் வச்சாலுமே ஒரு 12 to 15 லிட்டருக்குள்ளே தாங்க வரும். மாடு நல்ல தரமான மாடுங்க. முன்ன பின்ன விலை வந்து அனுசரித்து தரேன்னு சொல்கிறாரு.
நண்பர்களே, இந்த மாடு பார்த்தீங்கன்னா மூணாவது ஈத்து மாடுங்க. பல்லு வந்து கடை முளைப்புங்கிறாரு. மாடு நல்ல கிராஸ் டைப் மாடு தான், நல்ல கறவை இருக்குங்க. மாடு இன்னும் கண்ணு போகிறதுக்கு ஒரு மாசமே டைம் இருக்கு. 65 ரூபா சொல்றாரு, முன்ன பின்ன அனுசரிச்சு தரலாம் அப்படிங்கிறாரு. மாடு நல்ல ஹைட் வெயிட் இருக்குங்க. மாடு மடியமைப்பு இருக்கு, நல்லா தான் இருக்கு. மடி சுருக்கம் இருக்கு. இன்னும் கண்ணு போடுறதுக்கு நல்ல டைமே இருக்கு. ஒரு மாசத்துக்கு மேலேயே ஆயிர மாட்டுக்கு. அண்ணன் தான் கொண்டாந்துருக்காரு. 65 ரூபா சொல்றாரு, முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுக்கலாங்கிறாரு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா தலையீத்து தாங்க. மாடு மடி செட்டு பார்த்தீங்கன்னா அருமையான மடி செட்டில் இருக்கு. மாடு வந்து 72,000 ரூபாய்க்கு கேட்டுட்டு இருக்காங்க. மாடு பாருங்க, மடி செட்டு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. மடி செட்டு. நல்லா மடி செட்டுங்க. சூப்பரான மாடுங்க. அண்ணன் தான் கொண்டாந்துருக்காரு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா அசவு சுழியில இருக்குங்க. ரெண்டுமே அசவு சுழியில தான் இருக்கு. இது 65,000 ரூபா சொல்றாருங்க. அந்த பெரிய மடி செட்டு வச்சிருந்துச்சு இல்லைங்களா, அந்த மாடு கொடுத்துட்டாங்க. 72,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டாங்க. இந்த மூணு மாடு இந்த ரெண்டு மாடு இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் 65 65 சொல்றாங்க. ஆனால் இவங்க வந்து விருதுநகர்ல இருந்து வராங்க. விருதுநகர்ல இருந்து மாடு கொண்டு வராங்க. வண்டி வாடகையே அவ்வளோ ஆகுதுன்னு சொல்றாங்க. இந்த வாரம் வந்து மாடு அவ்வளோக்கு விற்பனை ஆகலை அப்படின்னு சொல்றாங்க. இது பாருங்க, நாட்டு கிராஸ் மாடு தான், கிரு கிராஸுங்க. மாடு நல்ல சூப்பர் மாடு. இதை வந்து வெயிலுக்கு மழைக்கு எல்லாத்துக்கும் தாங்கும். மூணாவது ஈத்து மாடுங்க. பல்லு வந்து கடமுளப்பு. 75,000 ரூபா சொல்றாங்க. முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படிங்கிறாங்க.
வணக்கங்கண்ணா.
அண்ணா, இன்னைக்கு எத்தனை மாடு கொண்டாந்தீங்க?
அண்ணா 10ங்க.
10 மாடு கொண்டாந்தீங்க.
ஆமாம், 4 மாடு விற்பனை ஆகிக்குது.
எத்தனை மாடு விற்பனை ஆயிருக்கு? 4 தான் விற்பனை ஆயிருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இன்னும் 6 அப்படியே நிக்குது. இப்போ எந்தெந்த மாடுண்ணா?
அண்ணா இந்த போடி மாடு பெருசு பாரு, இந்த செவலை.
நல்ல பெருமாடுங்க.
ஆமாம், செனை.
பாருங்க, மாடு எவ்வளோ ஹைட் இருக்கு பாருங்க. பயங்கரமான ஹைட்டா இருக்கு.
பா
அதாவது ஏன் ஹைட்டுக்கு இருக்கு, அந்த அண்ணனுக்கு ஹைட்டுக்கு இருக்கு பாருங்க. மாடு எப்பேற்பட்ட மாடு பாருங்க. ஆனா அந்த மாடு இவ்வளோ பெரிய மாடா இருக்கு, என்ன விலைண்ணா சொல்றீங்க?
அண்ணா 1.40 சொல்லுதுங்கண்ணா.
1,40,000.
ஆமாம்.
ஓ, மாடு மடியெல்லாம் தொப்பை மடின்னு சொல்லுவாங்க. ஏன்னா தொப்பை மடி தானே, காம்பு வந்து தொப்பை காம்பு தானே.
என்ன என்ன? ஆமாம், கறக்கறக்கு நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கும். இது என்ன விலை? 1,40,000 ரூபா சொல்றீங்க.
ஆமாம்
என்ன விலைன்னா கொடுக்கலாண்ணா?
அண்ணா 1.25ன்னா கொடுக்கலாமா?
1,25,000னா கொடுக்கலாம்.
ஆமாம்
சரிங்கண்ணா. என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்க உங்கள்கிட்ட?
அண்ணா 1.20 வரைக்கும் கேட்குறாங்க.
கேட்குறாங்களா?
கறவை ஒரு 20 லிட்டர் வருமாண்ணா?
அண்ணா 25 லிட்டரு கறக்குமா.
25 கறக்கும். வேற எதுண்ணா கொண்டாந்தீங்க?
வேறு இந்த செவலை இருக்குது.
செவலையா?
ஆமாம்.
இது என்ன விலை சொல்கிறீங்க?
அண்ணா இது 50 ரூபா சொல்லுது.
50 ரூபா. இது அளவான மாடு தாங்க. ரொம்ப ஹைட் வெயிட்லாம் கிடையாது, அளவான மாடு தான்.
ஓ அண்ணா கருப்பு நாமளு தானே.
ஆனால் இந்த கருப்பு இது என்ன விலைண்ணா?
அண்ணா இது 75 ரூபா சொல்லுது.
75 தான். ஆ, ஏ மூணாவது இது இருக்குமா?
அண்ணா ரெண்டா நீத்துங்க, 6 பல்லுங்க.
மடி செட்லாம் பாருங்க, அருமையான மடி செட்டாக இருக்குங்க. நரம்பு தாரையெல்லாம் நல்லாவே இருக்குது. ரெண்டாவது ஈத்து மாடுங்க. ஆ, ரெண்டாவது ஈத்து 75 ரூபாய்ண்ணா?
ரெண்டாவது. ஆமாம் ஆமாம்
75 ரூபாங்க. ரெண்டு இருக்காண்ணா?
ஆமாம்.
அந்த ரெண்டு என்னென்ன விலை சொன்னீங்க?
அண்ணா அது அந்த கெடாரி 60 ரூபா சொல்லுச்சு, செவலை கெடாரி.
சரிங்க. ஆ
இந்த செவலை சட்டை மாடு 57 ரூபா சொல்லுச்சு.
சரிங்க சரிங்க. அண்ணா இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படிண்ணா இருக்கு?
அண்ணா நம்பர் ஸ்லோ, ஆமாம்
ரொம்ப ஸ்லோ தான். ஆ, நீங்கள் 6 மாடு 5 4 மாடு தான் கொடுத்துருக்கீங்க, நான் 6 மாடு அப்படியே நிற்கிது.
ஆமாம் ஆமாம்.
சரிண்ணா, ஓகே, நன்றிண்ணா. நண்பர்களே, இந்த வாரம் பார்த்தீங்கன்னா சந்தை வந்து ரொம்ப அதாவது ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல் கொஞ்சம் ஸ்லோவாக தாங்க இருக்குது. ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்குது. மாடெல்லாம் வந்து அப்படி அப்படியே நிற்கிது. இங்கே பாருங்கள், எல்லாமே மாடெல்லாம் அப்படி அப்படியே தான் நிற்கிது. வியாபாரிங்களாம் அப்படியே ஸ்டூல் போட்டு உட்காந்துட்டாங்க. மாடு அந்த அளவுக்கு விற்பனை இல்லை இந்த வாரம். ஐயா, இந்த வாரம் மாடு விலை நிலவரம்லாம் எப்படி இருக்குது? சந்தை எப்படி இருக்குது?
சுமார் தான், சுமார் தான்.
சுமார் தான். இங்கே பாருங்க, மாடு எல்லாமே அப்படி அப்படியே தான் நிற்கிது எல்லா மாடுமே. அதாவது மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி டைம் வந்து நல்ல டைமாக இருக்குங்க. மாடு வந்து விலையும் குறைவாக தான் இருக்குது. ஆனால் இந்த வாரம் விலை நிலவரம்லாம் எப்படிண்ணா இருக்குது சந்தை?
மோசமாக தான் இருக்குது.
ஆ, சுமாராக தான் இருக்குது. இங்க பாருங்க, மாடுகள் எத்தனை மாடு கொண்டாந்துருக்காங்க பாருங்க. எல்லாமே வந்து அப்படி அப்படியே தான் நிற்கிறாங்க. யாரும் வந்து ஒரு பரபரப்பாகவே இல்லை பாருங்க. அப்படியே சந்தையை முழுசாவே பாருங்க. இங்க பாருங்க, எல்லாமே அப்படியே ஃப்ரீயாகவே தான் நிற்கிறாங்க. யாருமே வந்து விலை பேசாம விலை பேசிட்டு அப்படி இப்படின்ட்டு இல்லை. பாருங்க, நீங்களே பாருங்க, எல்லாமே அப்படியே சும்மா தான் நிற்கிறாங்க.
ஐயா பார்த்தீங்கன்னா சென மாடு கொண்டாந்துருக்காருங்க. மாடு நல்ல அளவான மாடு தான். ரொம்ப பெருமாடு இல்லை, சிறு மாடுங்க இல்லை, அளவான மாடு தாங்க. மாடு மடியமைப்புலாம் பாருங்க. மடியமைப்புலாம் ஓரளவுக்கு தான் இருக்குது. இன்னும் மடி வைக்கல, மடி வைக்கும். ஆனால் இன்னைக்கு எத்தனை மாடு கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு 5.
5 மாடு கொண்டாந்தீங்களா? எத்தனை விற்பனை ஆயிருக்கு?
2.
2 தான் விற்பனை ஆயிருக்கு. மீதி 3 எங்கே இருக்கு?
இங்கே இருக்குது, இங்கே ஏதாவது.
ஓ, இதெல்லாம் நம்மளுது தானா?
ஆ,
சரி, இப்போ இந்த மாடு எத்தனாவது ஈத்து?
இது ரெண்டாவது.
ரெண்டாவது ஈத்து. பல்லு?
6 பல்லு.
விலை என்ன சொன்னீங்க?
1.5 சொல்லுது.
1,05,000 ரூபா. என்ன கேட்குறாங்க?
95க்கு கேட்குறாங்க.
90ஆ? 90ஆ 95ஆ?
92.
92 கேட்குறாங்களா? ஓ, இன்னைக்கு உங்களுக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
இன்னைக்கு விலை கம்மி.
கம்மி தானா? ஓ, இப்போ நீங்கள் மாடு வாங்குறாங்கல்ல, அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்றீங்க? இப்போ மாடு இப்போ வாங்க போகிறாங்கல்ல, அவங்களுக்கு இந்த டைம் நல்ல டைமா எப்படி?
எங்க அவியலுக்கு பரவாயில்ல,
அவங்களுக்கு பரவாயில்ல, கொடுக்குறவங்களுக்கு தான் சிரமம், வாங்குறவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நஷ்டம் பரவாயில்ல.
சரியா, சரி, ஓகே. இப்போ இந்த மாடல் என்ன விலை சொல்றீங்க?
அது 90 ரூபா சொல்லுது.
இது 90,000?
ஆ,
ஓ, அடுத்து ஜெர்சி?
ஏது அது 65,000 சொல்லுது.
இது 65,000? ஓ சரி. இன்னைக்கு சந்தை நாள் வரும். இப்போ உங்களுக்கு இப்படி தான் போயிட்டு இருக்கு.
இன்னைக்கு நிலவரம் சரியில்லை.
ஆ சரியா, ஓகே.
வணக்கண்ணா.
அண்ணா, இன்னைக்கு எத்தனை மாடு கொண்டாந்தீங்க?
9 மாடு கொண்டு வந்துச்சுண்ணா.
9 மாடு கொண்டாந்தீங்களா?
ஆ, 5 கொடுத்துருக்குங்கண்ணா.
எத்தனை மாடு கொடுத்துருக்கீங்க? 5 கொடுத்துட்டீங்களா?
ஆ
இன்னும் 4 நிற்கிது.
ஆமாம்
இப்போ இந்த மாடலில் என்னென்ன விலைண்ணா?
நான் 1 80 70.
இல்லை, இந்த ஃபர்ஸ்ட் மாடு எத்தனாவது ஈத்து?
ஃபஸ்ட்டு மாடு மூணாவது இதுங்க.
மூணாவது ஈத்து.
ஆ, விலை 65 ரூபா சொன்னிச்சுங்க.
என்ன விலை என்ன சொல்றீங்க? 65 ரூபா.
ஆ, அந்த மாடு 1.5 சொன்னிச்சுங்க.
இந்த மாடுங்க? இது எத்தனாவது ஈத்துங்க?
அது தலைச்சங்க.
தலைச்சன். அடுத்து இது?
அது 75 ரூபா சொன்னிச்சுங்க.
சரிங்க. இது என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்கண்ணா?
65 ரூபா வரையிலும் கேட்குறாங்க.
இது கண்ணு போகிறதுக்கு டைம் இருக்க மாட்டுக்கு.
டைம் இருக்குங்க.
அடுத்த மாடு?
அந்த மாடு 1.5ங்க.
ஆ
அது 90 ரூபா சொல்லியிருக்குதுங்க.
சரி சரிண்ணா. இப்போ இன்னைக்கு உங்களுக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படிண்ணா இருக்கு?
சுமாராக தாங்க இருக்கு.
சுமாராக தான் இருக்கு.
சுமாராக தான் இருக்குங்க.
கொடுத்த மாடெல்லாம் லாபத்துக்கு கொடுத்தீங்களா எப்படிங்க?
ஓரளவுக்கு அனுசரித்து கொடுத்துருக்கு.
ஏதோ முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துருக்கீங்க.
ஆ, கொடுத்துருக்கு.
சரிங்கண்ணா, ஓகே, நன்றிங்கண்ணா.
நன்றி.
வணக்கண்ணா. அண்ணா, எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா? தருமபுரியிலேருந்து வரீங்களா? எத்தனை மாடு கொண்டாந்தீங்க? 6 மாடு கொண்டாந்தீங்க. எத்தனை மாடு விற்பனை ஆனிச்சு? இன்னும் 2 இருக்கு. ஆ சரிங்கண்ணா. இப்போ இந்த மாடு எத்தனாவது ஈத்துண்ணா? தலையீத்து தான். என்ன விலை சொல்கிறீங்க? 1,10,000 ரூபா. ஓ சரிங்கண்ணா. என்ன கண்ணு போகிறதுக்கு எத்தனை நாள்ண்ணா இருக்குது? 20 நாள் டைம் இருக்குது. மாடு இன்னும் மடி வைக்குங்க. என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்கண்ணா? அது 90 வரைக்கும் கேட்குறாங்க. 90ஆ? இந்த மாடுண்ணா?
1,30,000. இது எத்தனாவது ஈத்து? இது தலையீத்து தான். ஆனால் ரெண்டாவது ஈத்து மாதிரி தெரியுது அமைப்பு. சரிண்ணா. இது பல்லுண்ணா பாருங்க, தலையீத்துலேயே வந்து அது கடை முளப்பு வந்துருச்சு மாடு. மாடு பார்த்தீங்கன்னா அகலம் பாருங்க. இந்த அகலம் பார்த்தீங்கன்னா ஒரு 1.75 அடி பக்கம் இருக்குங்க அகலம். மாடு நல்ல பெருமாடுங்க. அதாவது கடமுளப்பில் தலையீத்துல வர்றதுனால மாடு நல்ல பெருத்துருச்சு. மடி வந்துட்டு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. மடி நல்ல மடி இறங்கிடுச்சு. காம்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதாக இருக்குது. ஆனால் இது வந்து என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்க? 1.30 சொன்னீங்களா? 1.30 சொல்லி 1.15 வரைக்கும் கேட்குறாங்க. ஆ சரிங்கண்ணா, ஓகேண்ணா. உங்களுக்கு சந்தை நிலவரம் இன்னைக்கு எப்படி இருக்கு? டவுன் தான். ஆ சரி, ஓகே. ஆ இது மாடு பாருங்க, நல்ல சூப்பரான மாடு. மாடு மடியமைப்புலாம் சூப்பரான மடியமைப்பாக இருக்குது. கண்ணும் நல்லா அருமையான கண்ணுங்க. இதெல்லாம் நல்லா வெயிலுக்கு நல்லா தாங்கி வளருங்க இந்த மாடு. அருமையான மாடாக இருக்குது. தலையீத்து தாங்க அது. என்ன நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு 12 லிட்டர் அந்த மாதிரி பால் வரும். மடி நல்ல மடிங்க, அருமையான மாடு. மாடு இந்த வாரம் பார்த்தீங்கன்னா மாடு அதிகமாக வந்திருக்குங்க. ஆனால் வாங்குறதுக்கு மக்கள் தான் வரல, வியாபாரிங்க வரலங்க. மாடு ஏகப்பட்ட மாடு வந்திருக்குங்க, அதிகமாக வந்திருக்கு மாடு. ஆனால் வாங்குகிற வியாபாரிகள் கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஆந்திரா, கேரளா அந்த மாதிரி வியாபாரிகள் தான் கம்மியாக வந்திருக்காங்க. அதனால தான் மாடுகள்லாம் வந்து அப்படி அப்படியே நிற்கிதுங்க. இங்கே பாருங்க எவ்வளோ மாடுகள் இருக்கு பாருங்க. இது மாடு பாருங்க, நல்லா சூப்பர் மாடாக இருக்கு. அதாவது சிவாஜி கெச்சப் மாதிரி தான் இருக்கு. ஆனால் சிவாஜி கெச்சப் இல்லை, இது வந்து ஜெர்சியில வேற கலருங்க இது. ஐயா இந்த மாடு என்ன விலை சொல்றீங்க?
75 ரூபா சார்.
75 ரூபாயா?
ஆமாம்,
இது எத்தனாவது ஈத்துங்க?
இது மூணாவதுக்குங்க.
மூணாவது ஈத்து.
மூணாவது
சரிங்க. என்ன விலை கேட்குறாங்க?
60 ரூபாய்க்குள்ளே கேட்குறாங்க.
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு? எத்தனை மாடு கொண்டாந்தீங்க?
3 கொண்டு வந்தாங்க, 2 அசலுக்கு விற்று இது நட்டத்தை கேட்குறாங்க.
ஓ சரி சரி சரி.
இந்த மாதிரி சம்பளம் தானே.
ஆ.
3 மாடு கொண்டாந்தாராம்மா. 2 மாடு அசலுக்கு வித்துட்டாராம்மா. ஒரு மாடு நட்டத்தை கேட்குறாங்களாம், கொடுக்காம அப்படியே நிற்குதுங்க. பார்த்தீங்கன்னா இந்த 2 மாடு வாங்கியிருக்கிறாருங்களாம்மா. இங்கே பாருங்கள், மாடு 2 மாடு கிராஸ் டைப் மாடு தான். 2 மாடு வாங்கியிருக்காராம். ஆனால் இந்த 2 மாடு என்னென்ன விலைக்கு வாங்குனீங்க?
1.20 வாங்கினா 60,000க்கு.
ரெண்டு 60,000-60,000க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க, ஆமாம்.
ரெண்டும் இப்போ செவல மாடு எத்தனாவது இது?
இது மூணாவது ஈத்து, இது ரெண்டாவது ஈத்து.
இதுங்க ரெண்டாவது இது. ஒரே நிமிஷம் இருங்க, அப்படியே இருங்க, மடியில் காமிச்சுக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 12 லிட்டர் பால் கறக்குங்க.
15 லிட்டருக்கு மேலே கறக்கும்.
15 லிட்டர் கறக்குமா?
15 லிட்டருக்கு மேலே கறக்கும். ஆனால் போட்ட நேரம்னா விவசாயி என்ன
அது பார்த்தீங்கன்னா ஒரு 15 லிட்டர் கறக்குங்க. நீங்கள் என்ன வியாபாரியா?
வியாபாரி இல்லை, விவசாயி, காட்டுக்கார.
வியாபாரியா? விவசாயி தான், காட்டுக்காரர் தான்.
ஆமாம்.
சரி சரி சரிண்ணா, ஓகேண்ணா. நண்பர்களே, இந்த மாடு வந்துட்டு நம்ம வாங்கி கொடுத்த மாடு தாங்க. திருப்பூருக்கு நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். நண்பர் வந்துட்டு வீடியோவுக்கு நிற்கல அப்படின்ட்டாரு. ஒர்க் பண்ணுறாராமா, வீடியோவுக்கு நிற்கல அப்படின்ட்டாரு. இது வந்து தலையீத்து மாடுங்க. பல்லு வந்து 4 பல்லு தான். கெடேரி கன்று போட்டிருக்கு. விலை வந்து 75,000 ரூபாய்க்கு எடுத்துருக்கோங்க. மாடு பாருங்கள், நல்ல பிரம்மாண்டமான மாடு. மடி செட்டில் அருமையான மடி செட்டில் இருக்குது. கறவை வந்துட்டு வருங்க. இப்போ தலைச்சனுக்கு ஒரு 18 லிட்டர் தாராளமாக வரும். கறவை எதிர்பார்க்கலாம். ஏன்னா மாடு அந்த அளவுக்கு தான் பெரும் மாடாக இருக்குது. காம்பமைப்புலாம் நல்ல தெளிவான காம்பமைப்பாக இருக்குது. இங்கே பாருங்கள், மாடு நல்ல சூப்பரான மாடுங்க. மாடு வாங்கியிருக்கோம். அதே மாதிரி சுழி சுத்தமாக இருக்குங்க மாடு. கண்ணும் கெடேரி கண்ணு, கண்ணு கெடேரி கண்ணுங்கிறனால இந்த விலை பரவாயில்லைங்க. 75,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். விலை வந்து பரவாயில்ல. இந்த மாதிரி மாடுகள்லாம் உங்களுக்கு வேணும்னா நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்பிக்கையான முறையில் நல்லபடியாக நம்ம வாங்கி கொடுக்கலாம். நண்பர்களே, இந்த மாடும் பார்த்தீங்கன்னா நண்பருக்கு தான் எடுத்திருக்கு. இன்னைக்கு வந்து 2 மாடு எடுத்தோங்க. ஒரு கண்ணு மாடு ஒன்று, ஒரு சென மாடு ஒன்று எடுத்திருக்கோம். இந்த மாடு பார்த்தீங்கன்னா 3வது ஈத்து மாடுங்க. பல்லு வந்து கடமுளப்பு. மாடு வந்துட்டு நல்ல கை கால் ஊக்கத்தில் நல்ல தெளிவான மாடாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், நல்ல தெளிவான மாடு தான். காம்பமைப்புலாம் நல்லாவே தெளிவான காம்பமைப்பாக இருக்குது. அதே மாதிரி மடி செட்டு அருமையான மடி செட்டுங்க. அவர் வந்துட்டு ஒரு ஈத்து மாடாக இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு கேட்டார். அதனால ஈத்து மாடை எடுத்திருக்கோம். ஒரு தலைச்சனை ஒன்று எடுத்திருக்கோம். இந்த மாடு வந்துட்டு என்ன விலைக்கு எடுத்தோன்னா 75,000 ரூபாய்க்கு. இந்த மாடுமே 75,000 ரூபாய்க்கு தான் எடுத்தோங்க. 3வது ஈத்து மாடு. பல்லு வந்து கடமுளப்புங்கிறனால ஒரு 75,000 ரூபாய்க்கு தான் எடுத்தோம். மாடு வந்து பரவாயில்லைங்க. இந்த மாடு கறவை பார்த்தீங்கன்னா ஒரு தாராளமாக 20 லிட்டர் வருங்க. போன ஈத்துக்கு பார்த்தீங்கன்னா 18 கறந்துச்சாமா. இந்த ஈத்துக்கு தாராளமாக 20 லிட்டர் கறக்கும். தாராளமாக எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி மாடுகள்லாம் உங்களுக்கு வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்பிக்கையான முறையில் குறைஞ்ச விலையில நம்ம அனுசரித்து மாடுகளை எடுத்து கொடுக்கலாங்க.
அது நம்ம ஊருக்காரன் வாங்கியிருப்பாங்க.
நீங்கள் நம்பரை நான் ஸ்க்ரீனில் கொடுத்துட்றேன், நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. நல்லபடியாக நம்ம மாடு வாங்கி கொடுக்கலாங்க.
நண்பர்களே இங்கே பாருங்க, ஈரோடு கருங்கல்பாளையம் மாட்டுச்சந்தையில் மாடு வந்து பிரம்மாண்டமான மாடுங்க, நல்ல பெரும் மாடுங்க. அதாவது ஒரு டாடா ஏஸ்க்கு இந்த ஒரு மாடு மட்டும் தான் ஏற்ற முடியும். டாடா ஏஸில் ஏற்ற முடியுமான்னு தெரியல. அங்கே ஒரு வண்டி நிற்கிது பார்த்தீங்களா, அந்த வண்டி தோஸ்தில் தான் அந்த வண்டி மாடை ஏற்ற முடியும். அந்த அளவுக்கு மாடு வந்து பெரும் மாடுங்க. இங்கே பாருங்க, பின்னாடியே அந்த அகலம் மட்டுமே பார்த்தீங்கன்னா புறமடி பார்த்தீங்கன்னா 2 அடி பக்கம் இருக்குதுங்க. மாடு மடி செட்டு, அருமையான மடி செட்டு. என்ன விலை தான் சொன்னாங்கன்னே தெரியல, அதனால தான் மாடு நிற்குதா என்னன்னு தெரியலங்க. மாடு பாருங்க, காம்பமைப்புலாம் பாருங்க, எப்படி ஒரு காம்பமைப்புலாம் இருக்கு பாருங்க. தெளிவான காம்பமைப்புல இருக்குங்க. குறைங்கிறது இதில் ஒன்றுமே இல்லை. அதாவது விலை கட்டுப்படி ஆகலைன்னு தான் நின்றுருக்கும்னு நினைக்கிறேன். மாடு அந்த அளவுக்கு பெரும் மாடுங்க. பாருங்க, புறமடி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க புறமடி. மாடு தெளிவான மாடு. அண்ணா வணக்கண்ணா. அண்ணா இந்த மாடு என்ன விலைண்ணா சொல்றீங்க?
விலை 1.55 சொல்லுதப்பா.
1,55,000. என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்க?
1.20, 1.30, 1.35 வரைக்கும் கேட்குறாங்க.
இது எத்தனாவது ஈத்து மாடுண்ணா?
இது மூணாவது இது
மூணாவது ஈத்தா? பல்லு வந்து கடமுளப்பு.
கடமுளை.
மாடு எத்தனை லிட்டர் கறவை இருக்குண்ணா?
ரெண்டு நேரம் ஒரு 35 லிட்டர் வரும்.
2 நேரம் 35 லிட்டர் தாராளமாக வரும். ஓ சரி, எதனால இன்னைக்கு விற்பனை ஆகாமல் நிற்குது?
எல்லாம் ஆளுங்க வெளியே ஆளுங்க வரல.
வெளி மாவட்டத்துக்காரங்க வரல, வெளி மாநிலத்திலேருந்து வரல. இது கர்நாடகா மகாராஷ்டிராக்காரவங்க பார்த்துருந்தா எடுத்திருப்பாங்க.
அவங்க வந்திருந்து எடுத்துருப்பாங்க. அதனால ஆளுங்க வரல.
விற்பனை ஆயிருக்கும். அதனால விற்பனை ஆகாமல் இருக்கு. இங்க பாருங்க, ஈரோடு கருங்கல்பாளையம் மாட்டுச்சந்தையில் இவ்வளோ பெரிய மாடு வந்து
பாருசாமி, கண்ணு மாடு பாருசாமி,
1,55,000 ரூபா சொல்லியிருக்காங்க. இவ்வளோ பெரிய மாடு, நல்ல ஃபார்முக்குலாம் ஏற்ற மாடுங்க.
பாருசாமி, கண்ணு கடாரி கண்ணு பாருசாமி.
அந்த மாதிரி மாடு அமைப்பு தான் இருக்குது. சூப்பர் மாடுங்க அது.
நல்லா கறக்கு, ஒரு 8 லிட்டர் மேலே கறக்கு.
நண்பர்களே, நம்ம ஈரோடு கருங்கல்பாளையம் மாட்டுச் சந்தையில் பார்த்தீங்கன்னா 35,000 ரூபாயிலிருந்து 2 லட்ச ரூபா வரைக்குமே சினை மாடுகள், கன்று மாடுகள் கிடைக்குதுங்க. அதாவது 35,000 ரூபாயிலிருந்து 70,000 ரூபா வரைக்குமே ஜெர்சி மாடுகள் கிடைக்குதுங்க. 40,000 ரூபாயிலிருந்து 2 லட்ச ரூபா வரைக்குமே ஹெச்எஃப் மாடுகள் கிடைக்குதுங்க. அதனால் குறைஞ்ச விலைக்கும் சினை மாடுகள் கிடைக்குது, அதிக விலைக்கும் சினை மாடுகள் கிடைக்குது, கன்று மாடுகள் கிடைக்குது. அதனால் நீங்கள் தாராளமாக ஈரோடு கருங்கல்பாளையம் மாட்டுச்சந்தைக்கு வரலாங்க. இந்த ஈரோடு மாட்டுச்சந்தைக்கு பார்த்தீங்கன்னா 5 ஸ்டேட்லேருந்து வியாபாரிகள், விவசாயிகள் விற்பனைக்கு வாங்குறதுக்கும் கொடுக்கறதுக்கும் வராங்க. அதனால் இது வந்து மிகப்பெரிய சந்தைங்க. உங்களுக்கு குறைஞ்ச விலையிலையும் வாங்கிக்கலாம், அதிக விலைக்கும் வாங்கிக்கலாம். நீங்கள் ஒரு முறை ஈரோடு கருங்கல்பாளையம் மாட்டுச்சந்தைக்கு வரலைன்னா ஒரு முறை வந்து பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்குங்க. நண்பர்களே, அதே மாதிரி உங்களுக்கு சினை மாடுகள், கன்று மாடுகள், கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் தொடர்பு கொள்ளுங்க. நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா, நண்பா உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்லேயே இருக்குங்க. நீங்கள் அந்த ஃபோன் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா நம்ம சினை மாடுகள், கன்று மாடுகள், கிடாரி கன்றுகள், உங்களுக்கு எந்த வகை மாடுகள் வேணும்னாலும் நம்ம வாங்கிக்கலாங்க, வாங்கி கொடுக்கலாம். நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க நமக்கு. நண்பர்களே, அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா ரிப்ளை பண்ணுவேன். அதே மாதிரி உங்களுக்கு சினை மாடுகள், கன்று மாடுகள், கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள் வேணும்னா நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்பிக்கையான முறையில் நல்லபடியாக நம்ம வாங்கிக்கலாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.